சூரியனின் வெப்பம் சிறிதளவு உயர்ந்தாலும் ஆவியாக மறையும் நாணலின் நுனியில் தொற்றிக் கொண்டிருக்கும் ஓர் நீர்த்துளியினை கூர்ந்து கவனிப்போம். ஞாயிறின் பல்லாயிரக்கணக்கான ஒளிக்கதிரில் ஒன்று அத்துளியை தொடும்பொழுது சிறிய அப்பனித்துளி பிரகாசமாக ஒளிர்கின்றது. நாம் அதனை கூர்ந்து உற்று நோக்கினால் நம் கவனத்தை ஈர்ப்பது அத்துளி அல்ல, மாறாக அத்துளி பிரதிபலிக்கின்ற உலகம் நம்மை ஈர்க்கின்றது. முன்பு தோன்றியதைப் போல இருப்பதில்லை அத்துளி. இப்பொழுது முழுமையான ஆழ்ந்த உயிரோட்டமான நிலையை அடைகின்றது. சில மனிதர்களும் அவ்வாறே இவ்வுலக தரத்தின் அடிப்படையில் குறைந்த தரமுள்ளவர்களாகவும் கண்களுக்கு புலப்படாதவர்களாகவும் உலகத்தின் வெப்பத்தில் மாழ்ந்து போகின்றவர்களாகவும் உணரப்படுகின்றனர். இருப்பினும் அவர்கள் அமைதியாகவும் சக்தியற்றவர் போலும் ஒரு மனிதனுக்கு உகந்த செயல்கள் எவையோ அதனைச் செய்தபடி ஞானத்தின் ஒளியை பிரதிபலிக்கின்றனர். இவ்வுலகில் எதுவுமே ஒன்றுக்கும் உதவாதவையாக இருப்பதில்லை. ஒன்றுக்கும் உதவாதது கூட ஏதோ ஒரு வகையில் உதவத்தானே செய்கின்றது. அவர்கள் உயிர் வாழ்தலின் அர்த்தம் என்றாவது ஒரு நாள் ஞாயிறின் கதிரொளி முத்தமிட்ட அத்துளியை போல இவ்வுலகில் ஒளிர்ந்து நம் கண்களை ஈர்க்கும். அம்மா மனிதர்களை ஆராய்ந்து உற்று நோக்கும் பொழுது அவர்களின் வாழ்வின் உயிரின் ஆழத்தில் மனித குலத்தின் மர்மத்தை தங்களுள்ளில் கொண்டிருப்பதை நம்மால் அறிந்து தெளிய இயலும். நன்றி. அடுத்த வாரம் இன்னொரு தத்துவ சிந்தனையுடன் மீண்டும் சந்திப்போம்.